الرحيم. عن سعد بن عبادة رضي الله تعالى عنه قال: يا رسول الله، إن أم سعد ماتت فأي صدقة أفضل؟ قال: الماء. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இந்த சஹாபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன்ன உம்மு சஅத் அவர்கள் மரணித்து விட்டார்கள். அவர்களுக்காக வேண்டி ஃபஐயு ஸதகத்தின் அஃதலு, அவர்களுக்காக வேண்டி செய்ய வேண்டிய சதக்காவில் மிகச் சிறந்தது எது என்று கேட்டார். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் மா, தண்ணீர், அது தண்ணீர் தான் சிறந்த தர்மம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஹஃபிர பிஅரன், ஒரு கிணத்தை தோண்டினாங்க அவங்க. ஃபகால சொன்னாங்க, ஹாதிஹி லி உம்மு சஅத், இந்த கிணறு உம்மு சஅதுக்காக வேண்டி தோண்டப்பட்டு அவருடைய நன்மைக்காக வேண்டி, சதகாவிற்காக வேண்டி, அவருடைய மறுமையுடைய வாழ்க்கைக்காக வேண்டி இதை அர்ப்பணிக்கிறேன் என்று சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார். தர்மங்களில் மிகச்சிறந்தது தண்ணீர் தர்மம். தண்ணீர் இல்லாத இடங்களில் தாகித்தவனுக்கு தண்ணீர் கொடுப்பது எவ்வளவு பெரிய உயர்வான நிலை தெரியுமா? தண்ணீர் கொடுத்ததுனால் ஏற்கனவே ஹதீஸ் ஒன்று பார்த்தோம். ஒரு நாய் நாம் வறட்சியால் இருந்த ஒரு பெண்மணி, தவறான பெண்மணிக்கு கூட சொர்க்கம் கிடைத்ததெல்லாம் என்று ஹதீஸ்கள் எல்லாம் கடந்த நாட்களில் பார்த்தோம். அதே போல தண்ணீர் என்பது சிறந்த தர்மம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒன்று. ரெண்டாவது, மரணித்தவருக்காக வேண்டி ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா இதை செய்து கொள்ளலாம். இப்படி தர்மத்தின் மூலமாக அவர்களுக்கு அந்த நன்மைகளை ஈடிக்கொள்ளும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த ஹதீஸ் அபூதாவூத், நசை போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றக்கூடிய செய்தி. அடுத்து இன்னொரு ஹதீஸ் ஒன்று, ஸல்லல்லாஹு அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஐயுமா முஸ்லிமின் கசா முஸ்லிமன் சௌதன் அலா உரிய, ஆடை இல்லாத ஒரு முஸ்லிமுக்கு யாராவது ஒரு முஸ்லிம் ஆடை வாங்கி கொடுத்தால் கசாஹுல்லாஹு, அல்லாஹ் அவருக்கு ஆடையை அனுபவிக்கிறான். எங்க ஆடையை அனுபவிக்கிறான்? மின் ஹுத்ரில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய பச்சை நிற ஆடையை அல்லாஹ் அவருக்கு அனுபவிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உலகத்துல ஆடை இல்லாத ஒரு முஸ்லிம் இருக்கிறார், அவரை பார்த்து இன்னொரு முஸ்லிம் என்ன பண்றார், ஒரு ஆடையை கொடுத்து அவருக்கு ஆடையை அனுபவிக்கிறார் என்றால் அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய ஆடையை, அது பச்சை நிறத்தினுடைய ஆடையை அல்லாஹ் அவருக்கு அனுபவிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வ ஐயமா முஸ்லிமின், ஏதாவது முஸ்லிம் அத்அம முஸ்லிமன் அலா ஜூஇ, பசித்திருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு, கடுமையான பசியில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு உணவு வழங்குகிறார். அத்அமஹுல்லாஹு மின் தமராத்தில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்துடைய பழங்களை உணவாக வழங்குகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வ ஐயமா முஸ்லிமின் சகா முஸ்லிமன் அல்லாஹ், ஒரு முஸ்லிம் தாகித்திருக்கிறார், இன்னொரு முஸ்லிம் அவனுக்காக வேண்டி தண்ணீர் கொடுக்கிறான். சகாஹுல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு புகட்டுகிறான். மின் ரஹீங்கில் மஹ்தூம், கஸ்தூரியால் சீலிடப்பட்ட மதுவை அல்லாஹ் சொர்க்கத்துடைய மதுவை நாளை மறுமை நாளையில் அவருக்கு கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால ஒரு முஸ்லிம் பசித்திருக்கிறார் என்று நாம் கண்டும் காணாமல் போய்விடக்கூடாது, அவருக்கு உணவு கொடுக்க வேண்டும். ஆடை கிழித்த ஆடை உடுத்தி ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறார், கண்டுக்காம போயிடக்கூடாது. ஒரு ஆடையை வாங்கி அவருக்கு கொடுப்பது. தாகித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார், அவரை என்ன பண்ணணும், அவருக்கு ஒரு தண்ணீர் வாங்கி கொடுத்து அவர் தாகத்தை போக்குவதெல்லாம் வறுமையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பேறுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. அபூதாவூத், திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு.